மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த எகிப்தியரை அடக்க நெருங்கிய போது உதவி கோரிய யெஸ்ரவேலர் பயந்துவிட்டார். மூசாவின் நோக்கத்தை தவறாக புரிந்து கொண்ட அவர் மூசா தன்னை அடிக்க வருவதாக நினைத்தார். எனவே யெஸ்ரவேலர் மூசாவிடம், நீர் இந்த பூமியில் ஒரு சீர்திருத்தவாதியாக இருக்க விரும்பாமல் ஒரு கொடுங்கோலனைப் போல் நடந்து கொள்கிறீர் என்று குற்றம் சாட்டும் தொனியில் பேசினார். இந்த சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து தப்பிச் செல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்திய இறுதித் தூண்டுதலாக அமைந்தது.
فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين.
பின்னர் அவ்விருவருக்கும் எதிரியாக இருந்தவனை மூசா அடக்க விரும்பிய போது உதவி கோரிய இஸ்ரவேலன் கூறினார், மூசாவே, நேற்று நீர் ஒருவனைக் கொன்றது போல என்னையும் கொல்ல நினைக்கிறீரா? நீர் இந்த பூமியில் ஒரு அடக்குமுறையாளராகவே இருக்க விரும்புகிறீர், சீர்திருத்தம் செய்பவர்களில் ஒருவராக இருக்க நீர் விரும்பவில்லை. திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 19.
எகிப்தை விட்டு வெளியேறுதல். மூசா ஒருவரைக் கொன்ற செய்தி பார்வோனை எட்டுகிறது. அவர் மூசாவிற்கு தண்டனை கொடுக்க தேடுகிறார். மூசாவிற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவர் தன் உயிருக்கு அஞ்சி எகிப்தை விட்டு வெளியேறுகிறார். அப்போது அநியாயம் செய்யும் மக்களிடமிருந்து தன்னை விடுவிக்குமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்.
وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين.
மேலும் ஒரு மனிதர் நகரின் தொலைவான பகுதியிலிருந்து ஓடி வந்தார். அவர், மூசாவே, நிச்சயமாக பிரமுகர்கள் உம்மை கொல்வதற்கு திட்டமிடுகிறார்கள். எனவே நீர் இங்கிருந்து வெளியேறி விடுவீராக. நிச்சயமாக நான் உமக்கு நல் உபதேசம் செய்பவர்களில் உள்ளவன் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 20.